வந்துருங்கய்யா.
வீடியோ வீடியோ எடு, வீடியோ எடு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ பாரு.
அக்யூரசினா இப்படி இருக்கணும். வந்ததுலேருந்தே உங்ககிட்ட நான் சொல்லுகிறேன்.
எது வாழ்னே தெரியல.
தலையில கொண்ட நீங்க ஒரு மம்முட்டி பூண்டு
முடிச்சிட்டோம். நாளைக்கு தான் குக் பண்ண போகிறோம். ஸோ நாளைக்கு மீட் பண்ணலாம். நாளைக்கு எல்லாருக்கும் வணக்கம். திருப்பணம் பார்த்தீங்கன்னா நண்டு வேட்டைக்கு வந்திருக்கோம். ஆனால் பகலில் இல்லை, இருட்டில் வந்திருக்கோம். பாம்பு இருக்கா என்ன இருக்கான்லாம் தெரில, ஆனால் வந்திருக்கோம். நம்ம நண்பர்கள் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. இரவு நண்டு வேட்டை. வாங்க வீடியோவில் போகலாம்.
ஏகப்பட்ட நண்டு
தலைவா பிடிச்சி எங்களுக்கு கொடுங்க.
வந்த உடனே கிடைக்குது, மேலேயும் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. மெதுவா
கடிக்குது. ஒரு குச்சி இருந்தா
எப்படி தலைமை எப்படி படுத்துட்டு இருக்கான் பாருங்க.
பக்கத்துலேயே இருக்குடா, கிட்ட வந்து வலையில விழுந்தது.
பரவாயில்ல, சூப்பரா, வேற லெவல்ரா.
என்னையே கடிக்கிறியா? நாளைக்கு ஜூஸ் தான் வாங்கி.
எப்படி பிடிக்கணும்னு சொல்லி கொடுங்க.
பிடிச்சிட்டான் நண்பன் பிடிச்சிட்டான்.
லைட் பிடிக்குது,
படிச்சுட்டு போயிடுச்சு.
நண்பன் கொடுக்க மட்டும் தான் எடுத்தாரு, அதுக்குள்ளே புடிங்கன்னு ஓட்டிக்குது.
அதுக்குள்ளே அதில் கொட்டை வெளியே ஓடிடுச்சு. ஒரு கை உடச்சல ஒன்றும் ஆகாது.
ஒரு 4-5 பேர் துரத்திட்டு இருக்கோம். ஆனால் இரவு நேரத்தில் பிடிக்கிறதும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான், நல்லா த்ரில்லிங்காகவும் இருக்குது.
நண்டு பிடிக்கணும், நச்சு பிடிக்கக்கூடாது.
கோழி குடல் இருந்தால் அருமையாக பிடிக்கலாமா? ஒருத்தர் கால் பண்ணிட்டு இருக்காரு, வாங்கிட்டு வராரா என்னான்னு சொல்லி தெரில. வரேன் வரேன்றாரு, ஆளை காணோம். வருவாராண்ணா வாங்கின்னு?
அதுக்கு தான் பண்ணுக்கிறேன், ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான்.
வருவார் தான் நினைக்கிறேன், வந்தால் நல்லாயிருக்கும்.
எங்கே இருந்தாலும் ஓடியாந்துருவான். இப்போ சொன்ன உடனே ஓடியாடுறான். செத்துச்சா உயிரோடு இருக்கா?
செத்த மீனாவா இருக்கணுமா?
உயிரோட தான் இது, உயிரோட தான் இது.
Wow, great.
பிடிக்க தெரியல, கொடுக்க மாத்தி பிடி.
உயிரை கொடுத்து நண்டு
பக்கெட் அங்கே விட்டு வந்துட்டோம். உயிரை கொடுத்து.
என்ன அமுத்து.
தலை தலை சூப்பர் தலை. என்ன அவ்வளோ பெருசுக்குது.
நான் பைக் ஏறணும் சொல்லுண்ணா.
இதோ ஏ அப்பா, இது உயிரோடு தான் இருக்கா?
ஏய் தலா ஓடி உயிரோட தான் இருக்கு.
ஒன்று ஒன்று ஒன்று.
இந்த இதுவும் உயிரோடு.
ஏய் நீ போயா, ஏய் எடுத்துன்னு வந்துறியா அப்படியே போயிட்டு கையில
இரு இரு, நானே போகிறேன் நானே போகிறேன்.
நான் வீடியோ பண்ண இது
என்னடா இவ்வளோ பெருசு இருக்குது?
இங்க பாரு.
அப்பா
போகாது, இதுக்கப்புறம் போகாது.
வாவ்.
நான் லாக் பண்ணிட்டேன்.
எத்தனை? இதோ இங்கே ஒன்று.
புடி புடி, எல்லாம் சேர்த்து புடிங்க.
தலை
அமுத்துறா, அது கையில் அமுத்துறா. கையில் அமுத்தி போடுறா ஃபர்ஸ்ட் லூசு.
கையில அமுத்தி ஓடி போயிடுச்சா?
இதை அதை புடி.
எங்க போயிட்டு கடிக்குது.
பக்கெட் எங்கே இருக்கு?
கொடு.
கிட்ட விடு.
இப்பதான்
இது என்ன வயல் நண்டா?
வயல் நண்டு வயல் நண்டு.
செந்நண்டு வயல் நண்டு எல்லாமே சொல்லு.
அப்படியே எல்லாத்தையும் பிடிங்க. இதில் தண்ணிலே தண்ணிலே பாருங்க ஜி.
ஓடி போயிடுச்சா?
தண்ணிலே பாருங்க. நானே
டேய் இதோ இதோ ஒன்று இருக்கு பாரு.
எங்கண்ணா?
தோ தோ தோ.
அப்படியே அப்படி இதில் ஒரு நிமிஷம்.
அப்படியே அமுத்துங்க கையில, அவ்வளோதான்.
ஓகே
பக்கெட் எங்கே இருக்கு?
கண்ணு நல்லா தெரியுதுண்ணா உங்களுக்கு? ஆவேல்னா
ஏண்டா
எனக்கு தெரிய மாட்டேங்குது, அதுதான் சொல்றேன்.
ஓ வயசாயிடுச்சுன்னு கிண்டல் பண்ற.
பாவம் இல்லையா இது?
பாவமா
பாவம் நினைச்சா எல்லாமே தான் பாவம்.
கோழி கஞ்சியா சாப்பிட்றேன்.
தண்ணி பாம்பா நல்ல பாம்பா?
தண்ணி பாம்பு தண்ணி பாம்பு.
ஏதோ இருக்காப்ல.
பிடிக்கலாமா?
ஏ இரு, எங்க இருக்காரு?
ஏய் ஏய் பேசாம இருப்பையா?
இதோ போதும்.
ஏய் நல்ல சைஸ்பா. ஏப்பா
மீனை பற்றி எல்லாமே
ஏய் அது ரிட்டர்ன் இந்த பக்கமே வரப்போகுதுப்பா. வாப்பா. ஹீரோக்கள் வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
குடல் வாங்கிட்டு வந்துட்டாங்களா ப்ரோ?
அதான் வாங்கிட்டு வராங்க.
நம்மளுக்கு இங்க குடல் தேவைப்படாது, மண்ணுல மட்டும் தான்.
என்னடா மேஜிக் பண்றீங்க?
நீங்கள் எங்கே போயிருந்தீங்க?
தண்ணிக்குள்ள போயிடுச்சு.
கோழி குடல் வாங்கிட்டு வந்தோம். இதை மேஜிக் காமிக்கிறேன்னு நானுங்க. பார்க்கலாம் இருங்க.
தட்டி தூக்குறோம், தட்டி தூக்குறோம், பிரிக்கிறோம், பொறக்குறோம், எல்லாத்தையும் பண்றோம்.
வேணும் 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 நானுங்க. அப்படியே வந்து செம்ம ஸ்பீடு போனோம்.
தம்பி
40லேயே போய் வாங்கிட்டு வந்தோம்.
அப்படி அவ்வளோ
பயங்கரமான ஸ்பீடு.
செம்ம ஸ்பீடு.
அப்படி அப்படி போயிட்டு இப்படி வந்தோம்.
Okay okay.
Bucket எங்கே இருக்கு?
இங்க இங்கதான் இருக்கு, பக்கத்துல தான் இருக்கு.
இன்னும் ரெண்டா?
ஒண்ணு.
பெருசு, நல்ல சைஸு.
வாவ்.
வேற லெவலுயா. நம்மளுக்கு ஹெல்ப் பண்றாங்கப்பா, பரவாயில்ல.
சரி சரி. சிஷா.
கடி கடி. பால் நண்டா?
உள்ள தூக்கி போட்டியா இல்ல வெளியே தூக்கி போட்டியா?
ஏ பாம்பு நிறையா இருக்குதுன்னா அப்போ அந்த சைடில் போயிடலாம்.
ஆனா வேணாம், ரிஸ்க் வேணாம்.
இப்போ ரிஸ்க் வேணாம், பாம்பு நிறையா இருந்துச்சுன்னா அந்த பக்கம் போயிடலாம். நாம
இல்ல இல்ல நான் வாணா, அதெல்லாம் தண்ணி பாம்பு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தண்ணி பாம்பு வந்தாலும் பயமாக்குது இல்லைப்பா.
பாம்பு
இல்லைப்பா.
போனா கிட்ட போனோம்.
என்னம்மா
எங்க
சுருட்டை பாம்பு, தண்ணி பாம்பு இல்லை.
இந்த இது பாரு.
அங்கிள் இங்க வாங்க.
ஏப்பா வாப்பா.
ஓ வா வா, ஏய் அது சுருட்ட பாம்பா?
சுருட்டை பாம்பு தான், விஷம் இருக்கும் அதில்.
ஏ வந்துருங்கய்யா.
வீடியோ வீடியோ எடு, வீடியோ எடு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ பாரு.
டேய் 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 அப்பா,
அரவிந்தா முரட்டு பயலே. ஏய் வா, அந்த சைடில் போயிடலாம். ஏய் இல்லை ரிஸ்க் இது.
என்னங்க இதெல்லாம்? ஏங்க ஏங்க வாங்குங்க.
இதுக்குள்ள அது ஸ்ட்ரெயிட்டாக போச்சுன்னா கூட பரவாயில்ல.
சொருகுடா டேய்.
அது பாம்புன்னு ஓடிட்டு போகுது.
குச்சி இருந்தா குச்சியில் இது பண்றாடி. குச்சி
ஆடா
உள்ள சென்டரில் போட்டு லாக் பண்ணிடலாம்.
குடலவே கட் பண்ணிருச்சு.
இந்த இன்னொரு குடல் கொண்டு என்ன, இன்னொரு குடல் ஒன்று கொண்டு.
உள்ள இருக்கு பாரு குடல கட் பண்ணி.
இந்தாப்பா
இந்த கொடு, கழட்டு ஒன்று எடு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கோழி தான் எடு.
குச்சி இருக்கா?
கோழி தான்.
வெளியே வரும், குடிக்க வந்துக்கிறோம்.
இருக்கா?
இரு.
நான் போடுறேன். அக்யூரசினா இப்படி இருக்கணும். வந்ததுலேருந்தே உங்ககிட்ட நான் சொல்லுகிறேன்.
காதல கேக்குது.
இப்படி அது இப்படி போகுதுன்னா இதில் விட்டுனா எடுத்துடலாம். இவங்களுக்கு தெரியல. பாருங்க.
அதே சாக்கில் எல்லாரையும் வாங்க அவன்கன்ட்டா பாரு.
ஏங்க அங்க காட்டுங்க, ஏங்க அங்க காட்டுங்க, பாருங்க.
டேய் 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 போதுடா டேய் பைத்தியக்காரா.
காதுகள் பாவம் இல்லையா? நீ உள்ள போகுதுடா டேய். எல்லாம் அடியில் போடுறா. ஆ எடுறா.
ஏங்க நான் தான் சொல்றேன் இல்லைங்க.
ஐயோ
கொடு போட்டான்டா.
ஏய் தூக்கி போடாதடா. ஓகே.
அபிஷேக் குத்துறது பெருசு இல்லை, கையில ஹேண்டில் பண்ணும்.
பச பச நான் அவ்வளோ தூரம் போனேன், பக்கெட்டு நேரம் போட்டு வந்தாரு. நானும் வேறையும் விட்டாரு.
யாரா டேய்
அவன் தான்டா அக்யூரசி.
கோமா.
ஏய் ஃபோன் எடு.
அக்யூரசினா என்னன்னு தெரியுமா அப்படின்னு.
பாரு ஃபோனு ஃபோனு யாருது அது?
போடுங்கடா போடுங்க.
நான் கரெக்டாக எடுக்கிறேன்.
டேய் இந்த சைடு போடுறா.
காதுல ஓட்ட இதுல போடு.
ஏய் பேட் பாய்ஸ்டா நீங்க.
நண்ட வேற வார்த்தை
மண்ணை கலர்னுக்குறான்.
அங்கிள் இருங்க, இரு பச பச
இரா அபிஷேக் டேய். ஏய்
இரு பச, நான் எடுக்கிறேன், அழகா எடுக்கிறேன்.
டேய் ஏன்டா கத்துற?
அது வந்து ஜூஸ் வந்துடணும் இப்போ. அந்த பக்கம் குத்திடுறா.
கோலி அடிக்கிறவனா
பாய் அங்கிள் அப்படின்னு போயிடுச்சா?
ட்ர். இப்போ ஒரு ட்ர் ஓடிச்சு இருக்கா?
இது இது
வரட்டா டுர்ரு.
ம் பட்டா மாமே ட்ர். இப்போ உள்ள புகுந்து அங்க சொல்லுவாங்க வா மாமே வா உள்ள.
ஐயோ
அது சிலையாகிடுச்சு.
டேய் விட்டு தூக்குடா.
ஏய் விட்டுலாம் தூக்காத. ஏய் ரா ஒரு நிமிஷம்.
டேய் கெடப்பார் விட்டு அப்படியே அடியில் விட்டு தூக்குடா.
விளக்கறேன் வா பஸ். அவனை தான் செவுத்தோட செவுத்தா மாத்திட்டுமே வாங்க.
டேய் அடியில் கெடப்பார் விட்டு தூக்குங்கடா.
உயிரோட தான் இருக்குது.
டேய் இரா ஒரு நிமிஷம்.
எதுவுமே அடிப்படாமல் எடுக்கணும்டா.
எப்படி போய் மாட்டிங்குது
சொருகிச்சு அங்கே பாரு.
குத்துன குத்து அப்படி.
தலையில கொண்ட.
எது எது வாழ்னே தெரியல.
தலையில கொண்ட நீங்க ஒரு மம்முட்டி பூண்டு.
பூண்டு.
கத்திய குடுடி தேவ
வேணா, நீ வாய முறா சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு.
அவ்வளோதான். இது கண்டென்ட் எப்படி போகும்னு தெரில. இவன் தான் ஸ்டார்ட் பண்ணான். இவனுக்கு இதுதான் வேலை.
தலையில கொண்ட வாட்டையில நண்டு.
நீ ஒரு மம்முட்டி.
என்னங்க இது? ஏங்க என்னங்க ரைமிங் இது?
கடிச்சிருச்சு.
வா வா வா, ஃபைட்டுக்கு வா, ஃபைட்டுக்கு வா,
டேய் உள்ள போயிருப்போம். ஏ பாவி,
ஃபைட்டுக்கு வா. இல்லைன்னா வரையா
ஆடா நீ
சண்டைக்கு வாடா.
ரேண்டியாட்டன் மாதிரி நின்னுக்கிறான் பாருனா. ஐயோ ஆர்கேஓ போட்டுருவானாட்டுங்குது நம்மளவே.
மேல ஒரு ராக்கெட் போகுதுடா.
புடிச்சானா?
புடிச்சிட்டு நான்.
எவ்வளோ எவ்வளோ பிடிச்சிருக்கோம்.
உடனே ஃபுல் ஃபன்னு தான்.
நடுராத்திரி
எத்தனை ரூபா பிடிச்சோம்?
நடுராத்திரி
இருக்கும் ஒரு
1 கிலோ வருமா?
30 இருக்கும், 30 சம்திங்.
இருக்கும். 30 இருக்கும்.
30 பிடிச்சிட்டோம்.
ம்.
நைட் டைமில் 10 மணி ஆகுது. சரி, இன்னைக்கு நைட்டுலாம் பண்ண முடியாது, நாளைக்கு காலையில் தான் பண்ண போகிறோம்.
ஏய் நல்லா இருக்குடா லைட்டு.
டேய் டேய்
வா.
சுக்கா சுக்கா
அது என்ன கலர்
சரி அம்புக்கு அம்புக்கு.
ஏய் ஏய்.
அம்முக்குறி விட்டு காமிச்சிருக்கிறாங்க.
ஏய்
ஓகே, நண்டு பிடிச்சிட்டோம். ம்.
சரி, நண்டு பிடிச்சி முடிச்சிட்டோம்.
நண்டு
நாளைக்கு தான் குக் பண்ண போகிறோம். ஸோ நாளைக்கு மீட் பண்ணலாம்.
நாளைக்கு நாளைக்கு மீட்.
அவங்கள மீட் பண்ணி என்ன பண்ண?
ரெண்டு பேரும் லவ்வர்ஸா? பிரியவே மாட்டேன்றாங்களே.
பிரிடாத
காதலை பிரிப்பது தவறு இல்லையா?
நண்பா, ஓ நண்பா.
விடு விடு.
நாங்கள் பிடிச்சதுலே இதுதான் பெருசு.
ஆனால் வந்து கொடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து சின்னசாக இருக்குது, ஒரு சைடு வந்து பெருசாக இருக்குது. இது இப்படி தானா இருக்குமா என்னன்னு தெரில. ஆனால் இங்கே பாருங்க, இந்த சைடு சின்னசாக இருக்குது, இந்த சைடு பெருசாக இருக்குது. ஆனால் விட்டுச்சுன்னா போட்டு தள்ளிரும். இந்த விரலை கட் பண்ணுற அளவுக்கு இதுக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்குது.
ஏ இப்படிதான் வருமா?
ஆமாம்,
இது போட்டுடலாமா?
இது அது போட்டுடலாம். அது வேஸ்ட். அது சூப்புக்கு தான் நல்லாயிருக்கும்.
இது
இது ஃப்ரை எல்லாம் பண்ண போகிறோம்.
இல்லை இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டேன்.
முட்டை இருக்குது,
பெண்ணுதா? பெண்ணுண்டு.
பெண்ணண்டு தான். தண்ணி ஊற்று அப்படி, அப்படி தண்ணி ஊற்று. ம், பொறுமையா பொறுமையா.
நண்டு பிடிக்கும் போது அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. என்னன்னா ஒன்றுத்தையும் காணோம். உள்ள
ஓடு தான் பெருசு.
ஓடு சாப்பிட்றது இல்லையா?
ஓடெல்லாம் சாப்பிட முடியாது. ஓடு வந்து நசுக்கி நண்டுக்கு இது சூப்பு மாரி தான் பண்ண முடியும்.
நைட்டு வந்து நண்டு பிடிச்சின்னு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா கேமராமேனு அபிஷேக்கே வந்து நண்டை வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 65 பண்ண போகிறோம். முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன், nandu 65 தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மசாலா வந்து கலக்கிடலாம்.
குண்டா பறக்குது. ஒரு ராக்கெட் அடுப்பு வாங்கிக்கலாம்டா அபிஷேக்கு. இது ரொம்ப கஷ்டமா இல்லை.
அது என்னடா இது குண்டாக்கு மேலே என்ன? கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு உப்பு, கறி மசாலா, காஷ்மீரி மிளகாய்த்தூள், கரம் மசாலா,
இது ஏன்டா இவ்வளோ வாங்கினாங்க?
மஞ்சள் தூள்,
சி
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஐயோ கை குத்துது. எண்ணெய்
ஆனால் அடிக்குது பாஸ்.
மூடிடாம தூறல் வேறு போட்டுகிட்டே இருக்கு. அதனால் வந்து கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். எண்ணெய் சூடு ஏற மாட்டேங்குது.
என்ன நல்லா காஞ்சி.
என்னடா இது? அப்பா மழை வேற வந்துட்டே இருக்கு. எண்ணெய் நல்லா வந்து சூடாயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் விட்டாவே போதும், எடுத்துடலாம்.
உள்ளே நல்லா வெந்து இந்த கொடுக்குக்குள்ளே இருக்கிற இந்த ஒயிட்டு நல்லா தெரியுது.
மணம் வீசுதுங்க. ஏங்க
மறிக்குழம்பு சென்ட் அடிச்சுன்னு இருக்காங்க வண்டெல்லாம் நண்டெல்லாம்.
வண்டு நம்ம செய்யலைங்க, நண்டுங்க. என்னங்க
காலையில் பருப்பு குழம்பு சாப்பிட்டேன்னா வாய் சிக்குது.
இது வரைக்கும் பாரு கொடுக்கு.
nandu 65 போட்டு முடிச்சாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இவனுங்கெல்லாம் சாப்பிட்டு சொல்லுங்கடா.
இந்த கொடுக்குல உள்ளே இருக்கு பாருங்க ஒயிட்டு, நல்லா வந்துருக்கு.
உள்ள சத மாதிரி ஏதோ இருக்கு.
அது சாப்பிட்டா பேசும். என்ன சொல்லு?
இந்த கொடுக்கெல்லாம் இருக்குது, பட் அதையும் வந்து சாப்பிட்றேங்க. ஏன்னா முறுக்கு மாரி ஆகிட்டு இருக்கு.
நல்ல எது நல்லா டேஸ்டாக இருக்கும்.
கொடுக்கு தான் சாப்பிடணும்.
கொடுக்கலாம் பாருங்க,
இந்த மசாலா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
பாருங்க கொடுக்குள்ள
கொடுக்குல என்னது? நம்ம பிடிக்கும் போது நண்டு எவ்வளோ கடி கடிச்சிருக்கோம், இப்போ நம்ம அதை கடிக்கிறோம். நல்லா இருக்கு, சாப்பிட்டா அருமையாக இருக்கு, முறுக்கு மாதிரி வந்துட்டு இருக்கு.
nandu 65 வேறு லெவலில் இருக்குது. நைட்டில் போய் பிடிச்சது சரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. நைட்டு சமைக்க முடியல, அடுத்த நாள் காலையில் தான் வந்து சமைச்சு. ஆனால் வந்து நண்டு வந்து சாவவே இல்லை, உயிரோட தான் இருந்தது.
இப்போ கூட ஒன்று ஓடுது பாருங்க.
முதல்ல எல்லாம் செத்து போயிடுச்சு, சாவடிச்சாங்க. இந்த வீடியோவில் பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும்.
அவன் முட்டை போது பாரு. ஓகேயா?
ஓகே, அருமையான டேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.
எல்லாருக்கும் பாய்.